ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் இருக்கும்போது நம்ம வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து தொடர்ந்து வந்து விரதம் இருந்துட்டு வந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கட்டாயமாக அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்ல முடிவு கிடைக்கும். நம்ம முருகப்பெருமானை வந்து நம்மளுக்கு வந்து கனவுலையோ இல்லை வந்து நேரடியாகவோ வந்து நம்மளுக்கு வந்து வேண்டிய உதவிகளை செய்வார். இதுக்கு வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து நம்மளுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து தமிழ் கடவுள் முருகரை வந்து மிகவும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் வந்து முருகப்பெருமானை பிடிக்கும்னு சொல்லிட்டு நானும் வந்து தெரிஞ்சுக்குவேன். ஸோ வந்து நம்ம வந்து இப்போ வந்து இந்த பதிவு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரத முறை பற்றி தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிற இருக்கிறவங்க வந்து என்னென்ன பிரச்சனைகளுக்காக விரதம் இருக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வருடக்கணக்காக வந்து உங்களுக்கு வந்து நீடிச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து யாரையாச்சும் நம்பி இருப்பீங்க, அவங்க வந்து உங்களை வந்து கைவிட்டிருப்பாங்க, இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னரே வந்து உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க கூட சேரணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மனிதர்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களால் எவ்வளவோ நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து அதுக்கான விடைகளே வந்து கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். நாற்பத்தெட்டு நாள் விரதமும் வந்து நம்ம வந்து ஒரேடியாக இருந்துடலாமா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயமாக அது வந்து முடியாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும்போது கட்டாயமாக தடைகள் வரும், தடங்கல்கள் வரும். உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து உங்களால் வந்து சத் கண்டிப்பாக வந்து இருக்கவே முடியாது. இப்போ நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இயல்பாகவே தெரியும் நம்மளால் வந்து நாற்பத்தெட்டு நாள்லாம் வந்து விரதம் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து அந்த நாட்களை வந்து கணக்கு பண்ணணும். மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து நீங்கள் இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து தொடர்ந்து இருக்கிறீங்க, பாதி நாள் இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து மாதவிடாயும் வருது அப்படின்னா அந்த மாதவிடாய் நாட்களை தள்ளி மீதம் இருக்க நாட்களை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து கணக்கு பண்ணிட்டு வரலாம். ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாதி நாள் விரதம் இருந்திருப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் அவங்களால இருக்க முடியாது, அப்புறம் மறுபடியும் விரதத்தை வந்து தொடங்கும் போது அந்த விட்ட நாள்ல இருந்து தொடங்கலாமா அப்படின்னு கேட்டால் அது வந்து பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் வந்து இப்போ தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா, இப்போ பெண்களுக்கு மாதவிடாய் வர்றது வந்து அது வந்து இயற்கையான விஷயம், அதை வந்து நம்மளால் தடுக்க முடியாது. அதனால அதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாதியில் விட்டுட்டு அடுத்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து மறுபடியும் நான் பண்ணுறேன், ஏற்கனவே ஒரு இருபது நாள் நான் பண்ணியிருந்தேன், பேலன்ஸ் உள்ள இருபத்தி ஒரு நாள் நான் இப்போ பண்ண போகிறேன், அப்படிலாம் பண்ண முடியாது. தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் பண்ணணும். உடல்நிலை சரியில்லாத காரணமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் உடல்நிலையை பொறுத்து வந்து விரதம் இருக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த பாதியில் முடிச்சுட்டு அந்த மீதி பாதியை வந்து அடுத்த மாதம் பண்ணுவேன், அதுக்கு அடுத்த மாதம் பண்ணுவேன் அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது. அதை அது வந்து மிகவும் தவறான ஒரு செயல். ஸோ அதனால் வந்து அப்படி பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேங்க, எங்கள் அப்பா நான் வந்து என் ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கிறேன், நான் வந்து இதை பண்ணலாம் அப்படின்னா அவரவர் சொந்த வீடுகளில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உங்கள் கணவர் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த விரத முறைகளை வந்து பண்ணலாம். விரதம் இருக்கிறது எப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான்வெஜ் வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அப்புறம் வந்து கணவன் மனைவிகளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடலுறவில் வந்து இருக்கக்கூடாது. அது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயம். நம்ம வந்து முருகனை வந்து நம்மளோட கஷ்டத்துக்காக வந்து மனமுருகி எவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஒரு தீவிரமாக நம்ம வந்து அவரை வந்து தேடுறோமோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து நம்மளோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தருவார். அதனால தான் சொல்கிறேன், கணவன் மனைவிகள்லாம் எந்த மாதிரியான ஒரு இதுலேயுமே இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு நாற்பத்தி ஒரு நாளைக்கு வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அந்த முருகர் ஃபோட்டோவெல்லாம் தொடச்சி எடுத்து அதுக்கு வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்களும் உங்களால் பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை வந்து சேர்ந்து வைங்க. முதல் நாள் வந்து உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து வைங்க. அப்புறம் வந்து சும்மா கற்கண்டு, பேரிச்சைப்பழம் உங்களுக்கு கிடைக்கிறத வந்து வைக்கலாம். தேனும் தினைமாவும் வைக்கலாம், தேன் வைக்கலாம், பால் வைக்கலாம். உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு விருப்பமோ அதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக முருகருக்கு வந்து வைக்கலாம். அதே மாதிரி இருபத் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் வந்து நீங்கள் வந்து ஆறு விளக்கு தான் போடணுமா இல்லை வெற்றிலை தீபம் தான் போடணுமா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வளர்பிறை சஷ்டியில் வந்து இதை தொடங்குறீங்க, இல்லை ஒரு செவ்வாய்க்கிழமையில தொடங்குறீங்க அப்படின்னா அன்னைக்கு மட்டும் நீங்கள் வந்து ஆறு அகல் தீபம் வந்து போட்டுக்கோங்க, இல்லை ஆறு வெற்றிலை தீபம் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெறும் ரெண்டே ரெண்டு அகல் தீபம் மட்டும் நெய் ஊற்றி வந்து போட்டுட்டு வாங்க, அதுவே போதும். அதுக்கப்புறமா நாற்பத்தி எட்டு நாளும் நான் வந்து விரதம் இருக்க போகிறேன், நான் வந்து நாற்பத்தி எட்டு நாளும் தலைக்கே குளிக்கணுமா அப்படின்னா உங்களோட உடல்நிலையை பொறுத்து. உங்களோட உடல்நிலை வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாளும் நீங்கள் வந்து தொடர்ந்து குளித்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபடலாம். ஆனால் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, ஒரு சில பேருக்கு வந்து தினமும் தலைக்கு குளித்தா உடம்பு சரியில்லாமல் போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து மேலுக்கு குளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்கலாம். ஏன்னா நம்ம வீடே மொத்தத்தில் வந்து சுத்தபத்தமாகத்தான் இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு அதனால பிரச்சனையே இல்லை. நம்ம இப்போ நம்ம இனி நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு பண்ணி கரெக்டாக தொடங்கணும் அப்படின்னா கரெக்டாக நம்ம தைப்பூசத்துக்கு வந்து இதை வந்து பண்ணி முடிக்கலாம். இனிமேல் நம்மளுக்கு முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு விசேஷம் வந்து இந்த தைப்பூசம் தான். அதனால் வந்து தைப்பூசத்துக்கு வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து நாட்களை கணக்கு பண்ணி, நான் இதுக்கு முன்னாடியே தைப்பூசம் பற்றி நிறைய ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கட்டாயமாக சர்க்குண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து காட்டுற அந்த ஸ்டார் கோலத்தில் சரவணபவா அப்படின்னு வந்து எழுதியிருக்கணும். அந்த கோலத்தை வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக போட்டிருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு பேப்பர் எடுத்து அதில் வந்து மேலே சரவணபவான்னு எழுதிக்கோங்க. ரெட் கலர் பென்னால் கண்டிப்பாக எழுதணும். அப்புறம் வந்து அதுலேயும் இந்த சர்க்குண கோலத்தை வரைஞ்சி அதுலேயும் சரவணபவான் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பரில் வந்து நாலு சைடும் வந்து மஞ்சளும் குங்குமமும் தொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட வேண்டுதல் என்ன இருக்கோ, இப்போ வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், இல்லை எனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை கிடைக்கணும் அப்படின்னா என்ன, அதாவது ஒரே ஒரு வேண்டுதல். இப்போ உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னா முத முத நாள் நீங்கள் வந்து விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒன்றுன்னு போட்டு எனக்கு வந்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி போடுங்க. மறுநாள் ரெண்டாவது நாள் ஆகும்போது அதே பேப்பரை மறுபடியும் எடுத்து ரெண்டுன்னு போட்டு குழந்தை வரம் வேண்டும். இப்படி நீங்கள் நாற்பத்தி எட்டு நாளும் நீங்கள் வந்து ஒரே வேண்டுதலுக்காகத்தான் வந்து இந்த பேப்பரை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும். மாற்றி மாற்றியெல்லாம் எழுதக்கூடாது. எழுதிட்டு அந்த பேப்பர் வந்து கரெக்டாக முருகப்பெருமானுக்கு காலடியில் இருக்கிற மாதிரி மடித்து அதில் வச்சிருங்க. வச்சுட்டு தினமும் அதுக்கும் வந்து பூஜைகள் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னென்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சரவண பவாங்கிற நாமத்தையே வந்து நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாளும் உங்களுக்கு எவ்வளோ முறை சொல்ல முடியுதோ அவ்வளோ முறை சொல்லிட்டு வாங்க. அந்த ஒரு நாமத்தை மட்டுமே நீங்கள் வந்து சொன்னாலே போதும். இல்லை நான் வந்து கந்த சஷ்டி படிக்க போகிறேன்னா தாராளமாக படிக்கலாம். கந்த சஷ்டி படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், கந்தர் கலிவெண்பா படிக்கலாம், எல்லாமே படிக்கலாம். க நம்ம முருகருக்கு வந்து என்னென்ன பாடல்கள் உண்டுமோ எல்லா விதமான பாடல்களையும் வந்து நீங்கள் வந்து தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளவு நேரம் படிக்கணும், இப்போ சில பேர் வந்து ஒரு ஒரு மணி நேரமாக இருந்து படிப்பாங்க. அந்த மாதிரி படிக்கிறது கூட ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை எனக்கு அந்த பாடல்கள்லாம் படிக்க டைம் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து ஓம் சரவணபவா அதை மட்டுமே ஒரு ஆறு முறையோ பன்னிரெண்டு முறையோ இல்லை வந்து இருபத்தி ஒரு முறையோ நூற்றி எட்டு முறையோ உங்களுக்கு எவ்வளோ முறை சொல்லணும்னு தோணுதோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தினமும் அந்த விளக்கு மட்டும் இரண்டு அகல் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு உங்களோட வேண்டுதல்களை வந்து சொல்லிட்டு வாங்க. கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச ஒரு வாரம் இல்லை இரண்டு வாரங்களுக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து முடிவு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த விரதம் இருக்க தொடங்கி ஒரு இருபது இருபத்தி ஓராவது நாளிலெல்லாம் வந்து முடிவு வந்து கிடைச்சிரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம கர்ம வினைகளை பொறுத்து நம்மளுக்கு வந்து பலன்கள் வந்து சீக்கிரமாக கிடைக்கிறதும் நாட்கள் தள்ளி போகிறதுமா இருக்கும். ஸோ அதை நினச்சி வந்து முருகப்பெருமான் வந்து எனக்கு ஒன்றுமே செய்யலை, நான் அவருக்காக இதை செய்கிறேன், நான் அழுதழுது கும்பிட்றேன் அழுதழுது கும்பிட்றேன், இந்த அழுகிறத மட்டும் செய்யவே செய்யாதீங்க. நான் நிறைய வீடியோக்குள்ளே இதோடு சொல்லிட்டேன். நம்ம வந்து நம்மளோட பிரச்சனைகளை சொல்லி சொல்லி அழுறதுனால எந்த விதமான பிர ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாதுங்க.
நீங்கள் வந்து கேளுங்க, எனக்கு வந்து எல்லாத்தையும் தாங்கப்பா, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேளுங்க. அவர்கிட்ட போயிட்டு அழாதீங்க. அழு அழுகிறதுனால எந்த ஒரு இதுவுமே மாற போகிறது கிடையாது. நம்ம அழுதாலும் முருகருக்கு வந்து அதை பிடிக்க போகிறதும் கிடையாது. நம்மளுக்கு கரெக்டான காலங்கள் வரும்போது அவர் தரது எல்லாமே இரட்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ கஷ்டப்படுறீங்க, என்னால் தாங்க முடியலை தாங்க முடியலைன்னு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய ஹாப்பியான ஒரு நியூஸை வந்து அவர் வந்து வச்சுருப்பார். அதுக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ பெரிய சோதனைகள், நான் எதுக்குடா உயிர் வாழணுங்கிற அளவுக்கு கூட நம்மளுக்கு வந்து சோதனைகள்லாம் வரும். அதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து இரட்டிப்பான மகிழ்ச்சியை வந்து முருகப்பெருமான் வந்து கொண்டு வருவார். முருகப்பெருமான் மீது நம்பிக்கை இருந்து அப்படின்னா இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து மிகவும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம்ம அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.